Mana Osaiயின் நான்காவது பதிவுக்கு தமிழ் அன்பர்களை வரவேற்கின்றேன். இன்றைய பதிவில் நாம் பார்க்க இருக்கும் பாடல் நல்வழியில் உள்ளது. பாடலின் தலைப்பு வாழ்க்கை மாண்பு 5. இனி பாடலை படிக்கலாம். நீரில்லா நெற்றிப்பால், நெய்யில்லா உண்டிப்பால், ஆறில்லா ஊருக்கு அழகு பாழ், மாறில் உடன்பிறப்பில்லா உடம்பு பாழ், பாலே மடக்கொடி இல்லா மனை. இந்த பாடலுக்கு பெரிய பொழிப்புரை தேவையில்லை. இருந்தாலும் நம்ம என்ன படிக்கலாம்னா, நீரில்லா நெற்றி பால்னா விபூதி இல்லாத நெற்றி பாழாகும், நெய்யில்லா உண்டிப்பால் நெய்யில்லாத உணவு பாழாகும், சுவை இருக்காதுன்னு சொல்கிறாங்க. ஆறு இல்லா ஊருக்கு அழகு பாழ், நதி இல்லாத ஊருக்கு அழகு பாழாகும். மாறு இல் உடன்பிறப்பு இல்லா உடம்பு பாழ், மாறுபடாத சகோதரர் இல்லாத உடம்பு பாழாகும். மடக்கொடி இல்லா மனை பாழே, இல்லறத்திற்கு தக்க மனைவி இல்லாத வீடு பாழாகும். இதில் இந்த நீரில்லா நெற்றிப்பால், நெய்யில்லா உண்டிப்பால்லாம் ஓகே. அந்த ஆறில்லா ஊருக்கு அழகு பால்ங்கிறது 26 ஆறுகள் தமிழ்நாட்டில் இருந்தும் அத்தனை ஆறையும் மணல் திருடி தூத்த நமக்கு இந்த பாடல் ஒரு உண்மையை சொல்லுது. அந்த மாதிரி ஆறு இல்லாத ஊர் அல்லது அழிந்து போன ஆறு அல்லது அழியக்கூடிய ஆறு இருக்கிற ஊரில் அழகு போயிடும் அப்படிங்கிறது. அதே மாதிரி மாறில்லா உடன்பிறப்பு இல்லா உடம்பு பால் அப்படிங்கிறது நம்ம இலக்கியங்களில் உடன்பிறப்புகளை பற்றி நிறைய தகவல்கள் இருக்குது, பழமொழியே இருக்குது. தம்பி உடையான் படைக்கு அஞ்சான்னு சாதாரண பழமொழி இருக்குது. நாம் ராமாயணத்தில் ராமனுடைய சகோதரர்கள், ராவணனுடைய சகோதரர்கள், வாலி சுக்ரீவன், மகாபாரதத்தில் பஞ்சபாண்டவர்கள்னு சகோதரர்களுடைய வலிமையை நாம் இலக்கியங்களில் ஏற்கனவே பார்த்துருக்கோம். எனவே இந்த பாடலை மீண்டும் ஒரு முறை படிக்கலாம். நீரில்லா நெற்றி பால், நெய்யில்லா உண்டி பால், ஆறில்லா ஊருக்கு அழகு பாழ், மாறு இல் உடன்பிறப்பில்லா உடம்பு பாழ், பாழே மடக்கொடி இல்லா மனை. பொழிப்புரையா என்ன சொல்கிறாங்கன்னா, திருநீட்டினால் நெய்யும், திருநீட்டினால் நெற்றியும், நெய்யினாலே உணவும், நதியினாலே ஊரும், துணைவராலே உடம்பும், மனைவியினாலே வீடும் சிறப்படையும் என்பது கருத்து. இந்த பாடலில் உடன்பிறப்பை பற்றி வந்த செய்தியை ஒட்டி இதேபோல் இன்னொரு பாடலில் உடன்பிறப்பு பற்றிய ஒரு மாறுபட்ட கருத்தோடு நாம் Mana Osaiயின் ஐந்தாவது